அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு வரும் கடும் துன்பங்களும் பொதுவாக கவலையடைய செய்தாலும் அந்த தருணங்களால் உண்டாகும் சில நன்மைகளும் உண்டு. அது நம் நட்பானவர்கள் சுற்றி உள்ளவர்களின் இயல்பனை சரியாக புரிந்து அளந்து கொள்ள கோலாக உதவும். தயை செய்வதுதான் தர்மத்திற்கு முக்கியமான இலக்கணம் என்ற ஆறுமுக பெருமானே. ஒருவர் தனது வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தர்மமே அடித்தளம். இது பிரபஞ்சத்தையும் வாழ்க்கையையும் உண்மையாக்கும் ஒழுங்குமுறைக்கு ஏற்ப உள்ளது. இதுவே வாழ்க்கையின் இயல்பான ஓட்டம் என்று உணர்த்தியவர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். தர்மத்தில் விருட்சகமாக விளங்கும் குருவின் சேவை பெரிதும் மாறுபடுகிறது. அனைவரும் தேடும் நல்வழி இதுவே. ஒவ்வொரு நபரின் பாதையும் மாறுபடுவதால் தர்மம் மிகவும் தனித்துவமானது. கர்மா என்பது காரணம் மற்றும் விளைவுகளுக்கான வினைகள். எதை விதைக்கின்றீர்களோ அதையே அறுவடை செய்கிறீர்கள். இதயத்தின் தூய்மையால் கடவுளுக்கு பிரசாதம் வழங்கப்படும் போது அது அவர்களின் ஆன்மீக பயணத்திற்கு உதவும் ஒரு வழியான தர்மத்தை பார்க்கப்படுகிறது. நமது செயல் மட்டும் அல்லாது ஆத்மாவின் செயலையும் அறிபவர் ஞானி. தான் எப்போதும் செயல் செய்பவன் அல்ல என்று புரிந்து கொள்பவர் மாபெரும் ஞானியாவார். மேலும் குருவின் மூலம் மட்டுமே உபதேசத்தை கேட்டு ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸ்ரத்தையாக, அதாவது இடைவிடாத முயற்சி, நம்பிக்கை மனதில் வளர்த்து கொள்வதால் ஞானத்தை அடைவது எளிது சாதாரண மாந்தர்களுக்கும். நட்பால் தர்மத்தையும் தர்மத்தால் நட்பையும் வளர்க்க தெரிந்திருக்க வேண்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.